Presenting the classics of Sam P. Chelladurai. Sam P. Chelladurai அவர்களின் போதனை களஞ்சியத்திலிருந்து.
வேத வசனத்தில் இமேஜினேஷனை பற்றி கர்த்தரே சாட்சியிடுறார். ஒருவன் இமேஜின் பண்ண ஆரம்பிச்சான்னா, கற்பனை செய்ய ஆரம்பிச்சான்னா, அவன் எதை கற்பனை செய்யறானோ அதை நிச்சயமா அடைவான் அப்படின்னு கடவுளே சொல்லியிருக்காரு. கடவுளே சொல்றாரு. ஆதியாகமம் பதினோராம் அதிகாரத்துக்கு திருப்புவோம். பாபேல் கோபுரத்தை கட்டுற அந்த கதை, ஆறாம் வசனம். அப்பொழுது கர்த்தர், இதோ ஜனங்கள் ஒரே கூட்டமாய் இருக்கிறார்கள், அவர்கள் அனைவருக்கும் ஒரே பாஷையும் இருக்கிறது, அவர்கள் இதை செய்ய தொடங்கினார்கள், இப்பொழுதும் தாங்கள் செய்ய நினைத்தது ஒன்றும் தடைபட மாட்டாது என்று இருக்கிறார்கள். இது இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன்ல பெட்டரா வருது. And the Lord said, behold, the people is one, and they have all one language, and this they begin to do, and now nothing will be restrained from them which they have imagined to do. அவங்க எதையெல்லாம் இமேஜின் பண்ணியிருக்காங்களோ அதையெல்லாம் அவர்கள் அடைவதை எவரும் தடுக்க முடியாது அப்படின்னு கடவுள் சொல்றார். ஒரு தேவபக்தியற்ற மனுஷர்களை பார்த்து உலகத்தை சேர்ந்த மக்கள் கடவுளை வேண்டிக்கிட்டு வந்து இவன் ஒன்றும் செய்யல, அதை கடவுள் செய்ய சொன்னதுனால ஒன்றும் செய்யல, அவன் தன்னுடைய சுய இஷ்டத்தின்படி செய்யறான். கடவுள் சொல்றாரு, அதை பார்த்துட்டு எல்லாம் ஒன்னா இருக்கிறாங்க, ஒரே மனசா இருக்கிறாங்க, ஒரே காரியத்தை மனசுல வச்சிருக்கிறாங்க, அவங்க இமேஜின் பண்ணி இருக்கிறாங்க. அவர்கள் எதை செய்ய வேண்டும் என்று கற்பனை செய்து வைத்திருக்கிறார்களோ அப்படி செய்வதை, அதை அவர்கள் அடைவதை எவரும் தடுக்க முடியாது. அப்ப கடவுள் இமேஜினேஷனுடைய பவரை பற்றி ஒரு சர்டிபிகேட் கொடுக்கிறார். இமேஜினேஷனுடைய சக்தியை பற்றி ஒரு சான்றிதழ் கொடுக்கிறார். என்ன கொடுக்கிறாரு? ஒருத்தன் இமேஜின் பண்ணி தன்னுடைய மனதை சீராக்கி தன்னுடைய மனதுக்குள்ள ஒரு பிக்சரை ஏற்படுத்திட்டானா, நான் இப்படிதான் இருக்க போறேன்னு ஒரு பிக்சரை ஏற்படுத்திட்டானா, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு அதை அவன் நிச்சயமா அடைவான். அதை யாரும் தடை செய்யவே முடியாது. நீதிமொழிகளுக்கு திருப்போம். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலிருந்து, என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய், அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். அவைகளை கண்டுபிடிக்கிறவர்களுக்கு அவைகள் ஜீவனும் அவர்கள் உடலுக்கெல்லாம் ஆரோக்கியமுமாம். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். இருபதாம் வசனத்திலிருந்து ஒன்னொன்னா பார்ப்போம். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். செவியை சாய்க்கிறதுனா காது கொடுத்து கேட்கறது. ஒரு ஆள் சொல்றத இப்படி காது கொடுத்து கேட்குறவங்க, அப்போ என்ன அர்த்தம்?
நம்மை தாழ்த்தி அவர் சொல்றதுல ஏதோ இருக்குதுன்னு சொல்லி அதுக்கு மரியாதையும் மதிப்பும் கொடுத்து நம்ம என்ன பண்றோம்? காதை கொடுக்குறோம். எதுக்கு காதை கொடுத்து கேட்குறோம்? அவர் சொல்றபடி செய்யலான்னு தான், செய்யலான்ற உத்தேசத்தில் தான் அப்படி செய்கிறோம் இல்லையா? கர்த்தருடைய வார்த்தையை அப்படி தான் கேட்கணுமா? நிறைய பேர் அப்படி கேட்கறது இல்லை பாருங்க. நிறைய கிறிஸ்தவர்கள் வசனத்திலிருந்து பெனிஃபிட் பண்ணாததுக்கு, பயனடையாததுக்கு காரணம் தான். ஏன் பயனடைகிறது இல்லைன்னா, அவர்கள் வந்து கேட்டதை செய்யும்படியாக கேட்கறது இல்லை, சும்மா கேட்கறதுக்காக கேட்குறாங்க. நிறைய பேர் இந்த கிறிஸ்தவ கூட்டத்துக்கெல்லாம் போகிறாங்க பாருங்க. அவங்களெல்லாம் பாருங்க, என்னத்துக்கு போகிறாங்க? யாரோ பிரபல பிரசங்கியார் வந்திருக்காரு, அவர் மூஞ்சியை நேராக பார்த்துட்டு வந்துடலாம். டிவியில் பார்த்துருக்கிறேன், நேராக பார்த்துடுறேன். இல்லை அப்படி ஒரு இது பாருங்க, அவர் மூஞ்சியை பார்த்துட்டு வந்துடலாம், நேராக பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு போகிறாங்க. சிலருக்கு வந்து ஊரில் நிறைய பிரசங்கியார் இருக்காங்க, இவர் எப்படிப்பட்ட பிரசங்கியார், அவங்களோட நல்லா பண்ணுறாரா, மார்க் போடுறதுக்கு வந்திருக்காங்க அவங்க வாத்தியார் மாதிரி. போய் உட்காந்து இவர் பரவாயில்ல, ஆ இவர் கொஞ்சம் நான் கேட்டதில் கொஞ்சம் பரவாயில்ல, அதோடு போயிடுவாங்க. அவ்வளோ ஒழிய அவங்க வந்து வசனத்தை வந்து கேட்டு அதன்படி செய்கிறதுக்காக வரல மீட்டிங்க்கு. அதை கேட்டு அதன்படி செய்யணுமேங்கிற அந்த வாஞ்சியோடு அவர்கள் வரவில்லை, அதுக்காக கேட்கவில்லை. மீட்டிங் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு வர்றேன், பெரிய மீட்டிங் நடக்குதாமே எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு வர்றேன், இப்படிலாம் போகிறவங்க இருக்கிறாங்க. வேடிக்கை பார்க்குறவங்க தான் நிறைய, ஸ்பெக்டேட்டர்ஸ் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி நம்ம கிறிஸ்தவங்க தான் இருப்பாங்க. அப்படியே ஓரத்தில் நின்றுட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. யார் வந்தா யார் போனா, இவர் வந்தார், அவர் வந்தார், இவர் போனார், இவர் பாடினார், இதெல்லாம் வேடிக்கை பார்க்கறதுக்கு வந்திருக்கிறாங்க. அதனால தான் பயனடைகிறது கிடையாது. பயனடைகிறது எப்போ? கேட்டு அதன்படி செய்யும்படியாய் கேட்குறோம் பாருங்க, அப்போ தான் பயனடைகிறோம். கேட்கறதுக்கும் செய்யறதுக்கும் இடையே வர்றது தான் மெடிடேஷன். மெடிடேஷன் பண்ணலன்னா செய்ய முடியாது. ஏன்னா விளங்கவும் செய்யாது, ஒன்றும் செய்யாது. கேட்டதோடு கிடையாது. கேட்டதுக்கப்புறம் நம்ம தியானம் பண்ணும்போது அந்த வசனம் நம்மோடு ஒன்றரை கலந்து விடுகிறது. மாடு அசை போடுறதை பற்றி சொன்னேன் இல்லையா? அசை போடும்போது மாட்டினுடைய ஆகாரத்தில் உள்ள சத்துக்கள் எல்லாம் மாடினுடையதாய் மாறி விடுகிறது. அந்த ஆகாரம் வெறும் சக்கையாக மாறிடுது. ஏன்னா இது புழிஞ்சு எடுத்துருது எல்லாத்தையும், அதனுடைய சத்துக்களெல்லாம் தன்னுடையதாக்கிடுது. அப்போ வேத வசனத்தை நாம் அப்படி எடுக்கணும். வேத வசனமும் நாமும் ஒன்றரை கலக்க வேண்டும். நிறைய பேர் கலக்கல, வசனம் அப்படியே இருக்குது, இவங்க அப்படியே இருக்கிறாங்க. வசனம் ஒன்று சொல்லுது, இவங்க ஒரு மாதிரி இருக்கிறாங்க. வசனம் சொல்றது என்னன்னு தெரியும், இவங்க இப்படியே தான் இருக்கிறாங்க. வசனமும் இவர்களும் ஒன்றரை கலக்கலை. ஏன்னா அங்கே தியானம் இல்லை. தியானத்தின் மூலமாக இவங்களும் வசனமும் ஒன்றாகவில்லை. இருக்கீங்களா? சரி, இயேசு சொல்றாரு, என்னுடைய வார்த்தைகள் ஜீவனும் ஆவியாய் இருக்கிறது.
இந்த வார்த்தையில ஜீவன் இருக்குது பாருங்க. நம்ம அதை தியானிக்கும் போது அதில் இருக்கிற ஜீவன், அதில் இருக்கிற ஆவி, அதில் இருக்கிற சுகம், பலன், ஆரோக்கியம், அதில் இருக்கிற செழிப்பு, ஆசீர்வாதம் எல்லாம் நம்முடையதாக மாறிவிடுகிறது. அதில் உள்ள அத்தனையும் நமக்கு சொந்தமாகி விடுகிறது. அவர் தம்முடைய வார்த்தையை அனுப்பி அவர் சொஸ்தமாக்கினார் இருக்குது. எப்படி வார்த்தை சுகமாக்கும்? வார்த்தைக்குள்ள என்ன இருக்குது? ஜீவன் இருக்குது. வார்த்தைக்குள்ள சுகம் இருக்கிறது, வார்த்தைக்குள்ள பலன் இருக்கிறது. அப்ப வார்த்தை அனுப்புறாரு. எதுக்கு? அந்த வார்த்தையை நாம் சொல்லும்படியாக, அந்த வார்த்தையை நாம் தியானிக்கும்படியாக. அப்படி தியானிக்கும் போதுதான் அந்த வார்த்தை என்ன நம்முடையதாக மாறுகிறது. சரி, அடுத்தது பார்ப்போம். ஏன்னா அடுத்தது தான் கொஞ்சம் கவனிக்கணும் ரொம்ப. அவைகள் உன் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக. கண்களை விட்டு பிரியாதிருப்பதாகனா இப்ப பாருங்க, வசனம் இருக்குது. இது கண்ணை விட்டு பிரியக்கூடாதுன்னா நான் இப்படியே வச்சுட்டு இருக்கணும் இருபத்தி நாலு மணி நேரமும். லிட்டரலாக எடுத்துக்கிட்டிங்கன்னா. ஆகவே இதனுடைய அர்த்தம் வந்து லிட்டரல் கிடையாது. இப்படியே கண்ணை விட்டு பிரியாத இருக்கணும்னு இப்படியே பார்த்துட்டு இருக்கக்கூடாது. ஒரு கண்ணு ரிப்பேர் ஆகிடும் இல்லையா? அப்படி சொல்லலை. கண்களை விட்டு பிரியாதிருப்பதாகனா இந்த மனக்கண்கள், உங்களுடைய மனக்கண்கள், மைண்ட்ஸ் ஐ, அதை விட்டு பிரியாதிருப்பதாக. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறவைகளை எங்கே வைக்கணும்? உள்ள வைத்து அதை ஒரு காட்சியாக காண வேண்டும். சுகத்தை பற்றி வசனம் சொல்லுதுன்னா அதை உள்ள வச்சு அதை ஒரு காட்சியாக காண வேண்டும். நல்வாழ்வை பற்றி சொல்லுதுன்னா அதை உள்ள வச்சு அதை ஒரு காட்சியாக காண வேண்டும். அதான் கண்களை விட்டு பிரியாதிருப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது அர்த்தம். ஆபிரகாமுக்கு தேவன் சொன்னார் இல்லையா, வானத்தின் நட்சத்திரங்களை பார், அவைகளை உன்னால் எண்ணக்கூடுமா அப்படின்னாரு. முடியாதுன்னா உன் சந்ததி அவ்வளவாயிருக்கும். ஒரு குழந்தை கூட கிடையாது அவனுக்கு, இன்னும் ஒரு குழந்தை கூட பிறக்கல. அவனுக்கு சொல்றாரு, நட்சத்திரத்தை பாரு, எண்ண முடியுமா? முடியாதுன்றான். உன் சந்ததி அவ்வளவாயிருக்கும். அப்படின்னா என்ன சொல்றாரு? இதை யோசிக்க ஆரம்பி, இதை மனசுல வை, பிக்சரை கொண்டா, உன் சந்ததி அப்படி இருக்கும்னு. கடலின் மணலை பார், இதை எண்ணக்கூடுமா? முடியாதுன்றான். சொல்றாரு, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும். அதாவது ஒரு பிள்ளை கூட இல்லாதவனுக்கு உனக்கு சந்ததி பெரிய சந்ததியா இருக்கும், பெரிய ஜாதியே எழும்ப போதும் உன்னிடத்திலிருந்து அப்படின்னு அவனை நம்ப வைக்கிறது எப்படி? அவனுக்கு ஒரு பிக்சரை தர்றாரு. அதுக்கு அவன் டெய்லி போய் பீச்சில் உட்காந்துக்கிட்டு மணலை எண்ணிட்டு இருக்கக்கூடாது இல்லையா? டெய்லி அங்கே போய் மணலை எண்ணிட்டு தான் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. என்னத்துக்கு இங்கே வந்துட்டு டெய்லி என்னத்துக்கு இங்கே வந்துட்டு சுற்றிட்டு இருக்கான்னு இல்லையா? டெய்லி அங்கே போய் பண்ண முடியாது. ஏன் நான் பாருங்கள், ஒரு நாள் போய் பீச்சில் படுத்து இப்படியே மேலே பார்த்தேன், நட்சத்திரங்கள் அவ்வளோ ஜோராக இருக்குது, அவ்வளோ அருமையாக இருக்குது. அப்போ தான் தலையிலே அடிச்சிட்டு நான், ஐயோ எத்தனையோ மாசமாக சில நேரத்தில் வருஷ கணக்கில் மேலே பார்க்காமலே வாழ்ந்துடுறோமே நம்ம.
உண்மையா யோசித்து பார்த்தேன் அன்னைக்கு தான், மேலேயே பார்க்கறது இல்லை, அப்படியே போகிறோம் கிடுன்னு ஓட்டி போகிறது, இறங்குறது, போகிறது, வர்றது, மேலே பார்க்கறதே கிடையாது. வானத்தை அண்ணாந்து பார்க்கறதே கிடையாது. என்ன காட்சி! ஒரு பெரிய ஷோவே நடத்துறாரு கர்த்தரங்க மேலே. அருமையான நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்து அப்படியே சும்மா வானம் ஜொலிக்குது நட்சத்திரங்களால. அப்போதான் நான் யோசித்தேன், இந்த உலகத்தில் வாழ்கிறோம், ஆனால் எப்பேற்பட்ட காட்சிகளை மிஸ் பண்ணிடுறோம் நாமன்னு. நிறைய பேர் அப்படிதான் பாருங்க, பைபிள்லாம் வச்சிருக்கிறாங்க, ஆனால் ஒரு நாளும் கர்த்தர் சொல்லுகிறதை அண்ணாந்து பார்த்தது கிடையாது. அது ஷெல்ஃபில் இருக்குது, டெய்லி முத்தம் கொடுக்குறாங்க, தலையணைக்கு பக்கத்தில் வச்சு படுக்கிறாங்க, அதுக்கு மரியாதை கொடுக்குறாங்க, ஆனால் அதை அண்ணாந்து பார்த்தது கிடையாது. அது சொல்லுகிற காரியங்களை மனதில் வச்சது கிடையாது. கொஞ்சம் யோசித்து பாருங்க நீங்க, எத்தனை மாசம் எத்தனை வருஷங்கள் சில நேரத்தில் அப்படியே வாழ்ந்துடுறோம். கடவுள் சொல்லுகிற இந்த அற்புதமான காரியங்களை மனசுலையும் வைக்கிறது இல்லை, மனதிலையும் வைக்கிறது இல்லை. ஆனால் வாழ்க்கையில நல்லா இருக்கணும்னு பார்க்குறோம், வாழ்க்கையில சமாதானம் இருக்கணும்னு பார்க்குறோம், சந்தோஷம் இருக்கணும்னு பார்க்குறோம். கடவுள் உங்களுடைய சந்தோஷத்துக்காக உங்களுடைய வெற்றிக்காக தானே இதை வச்சிருக்கிறாரு. இதை பாருங்கிறாரு. நட்சத்திரங்களை பாருன்னா அந்த நட்சத்திரத்தை பற்றி ஒரு பிக்சரை தனக்குள்ள வச்சுக்கணும். டெய்லி ஆணு பார்த்துட்டு இருக்க முடியாது. ஒரு பிக்சரை தனக்குள்ள வச்சுக்கிட்டு கர்த்தர் சொல்லி இருக்கிறார், நட்சத்திரங்களை போல என் சந்ததி இருக்கும், நட்சத்திரங்களை நான் பார்த்துருக்கிறேன், என் சந்ததி அப்படி இருக்கும், கடல் மணலை பார்த்துருக்கிறேன், என் சந்ததி அப்படி இருக்கும்னு தன்னுடைய மன கண்களிலே அவனுடைய சந்ததி பெருகி இருப்பதை, ஜனத்திரளாக இருப்பதை அவன் காண வேண்டும். எத்தனை பேர் இருக்கிறீங்க? அப்ப அதெல்லாம் மனதளவிலே பார்க்கிறத சொல்லுது. அவன் சொல்றாரு, கண்களை ஏறெடுத்து பார். ஒரு நாள் சொல்றாரு, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு எல்லாத்தையும் பார். எவ்வளவு தூரம் நீ கண்ணில் பார்க்குறியோ அவ்வளோ தூரம் உனக்கு தருவேன். எவ்வளோ தூரம் பார்க்க முடியும்? கண்ணு ஒன்றும் ரொம்ப தூரம் பார்க்காது, மனக்கண் ரொம்ப தூரம் பார்க்க முடியும், மைண்ட்ஸ் ஐ ரொம்ப தூரம் பார்க்க முடியும். அதைத்தான் சொல்றாரு. அதுல பார், எல்லா திசையிலும் பார், எவ்வளவு தூரம் பார்க்குறியோ அதையெல்லாம் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. அடுத்தது பாருங்க, அவைகளை உன் இருதயத்துக்குள்ளே காத்துக்கொள். எல்லாம் சொல்லுங்க, காத்துக்கொள். நகையை பூட்டி காக்கிறோம், பணத்தை பூட்டி காக்கிறோம், எல்லாத்தையும் பூட்டி சிலர் ஆட்டி ஆட்டி பார்த்து பூட்டை நல்லா பூட்டி இருக்கான்னு பத்திரமா பார்க்குறாங்க. நல்லது தான். ஆனால் இருதயத்தை ஓப்பனாக விட்டுறது. ஒருத்தர் சொல்றார், எனக்கு வந்து ஓப்பன் ஹார்ட்டுங்க எனக்கு. அதான் தப்பு. உள்ள கண்ட கண்ட காரியம்லாம் போயிருக்குது உள்ள ஓப்பன் ஹார்ட்டாக இருக்கிறதுனால. யார் யாரோ வந்து என்னென்னத்தையோ சொல்லி அவநம்பிக்கையெல்லாம் பேசி, அவதூறெல்லாம் பேசி, தப்பு தப்பாக பேசி தப்பான காரியங்களெல்லாம் உள்ளத்தில் போயிடுது பாருங்க. ஏன்னா இவங்களுக்கு ஓப்பன் ஹார்ட். இவங்க நினைக்கிறாங்க ரொம்ப தயாள குணம் இதுன்னு. இருதயத்தை நல்லா திறந்து வைக்கணும்னு. ஏன் உங்கள் வீட்டு கதவை நல்லா திறந்து வைங்களேன், என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு நாளெல்லாம் திறந்து வச்சு பாருங்க, உள்ள கண்ட கண்ட பூனை நாய் மோர் கொண்டு திருட மோர் கொண்டு அத்தனை பேரும் இருப்பாங்க உள்ள. ஹலோ, இருக்கிறீங்களா?
கதவு கொஞ்ச நேரம் திறந்துச்சு பூனை உள்ளே வந்துடுது. மீன் குழம்புக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியதாக இருக்குது. கதவெல்லாம் சாத்தி சாத்தி வைக்க வேண்டியதாக இருக்குது. இருதயத்தை காத்துக்கொள்னு சொல்லப்பட்டிருக்குது. ஏன்னா இருதயம் ரொம்ப ப்ரெஷஸ். அது நின்று ஜீவ ஊற்று புறப்படும். அதிலிருந்து உங்களுடைய சுகம் புறப்படும், அதிலிருந்து உங்களுடைய ஆரோக்கியம் புறப்படும், அதிலிருந்து உங்களுடைய வெற்றி புறப்படும், அதிலிருந்து உங்களுடைய குடும்ப நல்வாழ்வு புறப்படும், அதிலிருந்து உங்களுடைய உயர்வு புறப்படும். எங்கிருந்து வருது எல்லாம்? இங்கிருந்து தான் புறப்படும். எங்கிருந்தோ அது புறப்படாது. ஹலோ, இருக்கிறீங்களா? எல்லாம் எங்கிருந்து புறப்படுது? நாளைக்கு நீங்க நல்லா இருக்க போறீங்கன்றது இங்கிருந்து உருவாகிற ஒன்றுங்க, எங்கேயோ இருந்து வர்றது இல்லை. எங்க பணக்கார மாமா ஒருத்தர் இருக்கிறாருங்க, அவர் கையை தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. கையை எதிர்பார்த்தீங்கன்னா நல்லா கொடுப்பாரு அவர் நல்லா. பணக்கார மாமாங்கெல்லாம் அப்படிதான். அவர் கையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. இருதயத்திலிருந்து புறப்படுகிறது ஜீவ ஊற்று. இங்கிருந்து ஜீவன் புறப்படுகிறது, ஐஸ்வர்யம் இங்கிருந்து புறப்படுகிறது, சுகம் இங்கிருந்து புறப்படுகிறது, சந்தோஷம் இங்கிருந்து புறப்படுகிறது, எதிர்காலம் இங்கிருந்து புறப்படுகிறது, ஒளிமயமான எதிர்காலம் எங்கிருந்து வருது? இருதயத்திலிருந்து வருதுங்க, உள்ளத்திலிருந்து வருகிறது. இருக்கீங்களா? அதனால தான் இருதயத்தை ரொம்ப பூட்டு போட்டு பாதுகாக்க சொல்லி இருக்குது. ஏன்னா கண்ட கண்ட காரியம் உள்ளே வந்துட்டா அது புறப்பட ஆரம்பிச்சிடும். வியாதியும் நோயும் வேதனையும் தோல்வியும் பயமும் வாழ்க்கையில தரித்திரமும் அதெல்லாம் புறப்பட ஆரம்பிச்சிடும். ஏன்னா இருதயத்திலிருந்து தான் எல்லாம் புறப்படுகிறது. இருதயத்தை ஒரு ஜீவ ஊற்று போல கடவுள் வைத்திருக்கிறார். மனுஷன் இருதயம்ங்கிறது சாதாரண ஒரு காரியம் இல்லை பாருங்க. ஜனங்க அதை கவனிக்கிறதே கிடையாது பாருங்க. தங்களுடைய இருதயத்தை அப்படியே விட்டுறது லூசா, மீதி எல்லாத்தையும் கவனிக்கிறது. இருதயம்தான் எல்லா ஜீவ ஊற்றுக்கும் ஆதாரமாக இருக்கிறது. நல்லது உங்க வாழ்க்கையில் நடக்குதா? எங்கிருந்து நடக்கணும்? இங்கிருந்து நடக்க வேண்டும். இப்போ பாருங்க, யோசுவா பதினாலாம் அதிகாரத்துக்கு திருப்புங்க. இருதயத்தை பற்றி ஒரு காரியத்தை அங்கே காண்பிக்கிறேன். ஏழு எட்டு ஆகிய வசனங்கள். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த முதல் தலைமுறை எரிகோ பட்டணத்தை போய் கானான் தேசத்தில் நுழையிறதுக்கு முன்னால் வேவு பார்க்கறதுக்கு அனுப்பிச்சாங்க இல்லையா பன்னெண்டு பேரை. அதை பற்றி நினைவு கூர்ந்து காலேப் பேசுகிறான் இங்கே. நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் அது ஞாபகம் வருது அவனுக்கு. அதை பற்றி சொல்கிறான் என்ன நடந்ததுன்னு. தேசத்தை வேவு பார்க்க ஏழாம் வசனம் பதினாலு ஏழு, கர்த்தரின் தாசனாகிய மோசே என்னை காதேஸ் பர்னேயாவிலிருந்து அனுப்புகிற போது எனக்கு நாற்பது வயதாக இருந்தது. அப்போ எனக்கு நாற்பது வயசுன்றான். இப்போ எண்பது வயசு ஆயிடுச்சு, தாண்டிடுச்சு. எனக்கு நாற்பது வயதாக இருந்தது. என் இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பாருங்க, இவன் எப்படி சொல்றான்றது.
அவருக்கு செய்தி நான் கொண்டு வந்தேன். போனேன், மோசே என்னை அனுப்புனார். அந்த டீமில் நான் இருந்தேன். பன்னெண்டு பேர் போன டீமில் நான் இருந்தேன். பத்து பேர் உதவாகிறங்க, எல்லாம் வந்து துர்ச்செய்தியை கொண்டு வந்தானுங்க. நானும் யோசுவா வந்து நற்செய்தியை கொண்டு வந்தோம். நான் வந்து என்னுடைய இருதயத்தில் இருக்கிறத அவரிடத்துல சொன்னேன். எப்படி சொல்கிறான் பாருங்க. நான் பார்த்ததை சொல்லலை, அங்கே பார்த்த ரதத்தை பற்றி சொல்லலை, பெரிய சவுத்தை பற்றி சொல்லலை, ராட்சதனை பற்றி சொல்லலை. அங்கே எல்லாம் பார்த்தேன், பார்த்ததை நான் பேசவில்லை. ஹலோ, நல்லா கவனிங்க. இருதயத்தில் என்ன இருக்குதோ அதைத்தான் நான் சொன்னேன். இருதயத்தில் என்ன இருக்கு? கர்த்தர் போறதுக்கு முன்னாடி சொல்லிட்டார், இந்த தேசத்தை உனக்கு தந்தேன், இந்த தேசம் உன்னுடையது, இந்த தேசத்தை உனக்கு கொடுத்து விட்டேன்னு சொல்றாரு. அதுதான் இருதயத்தில் இருக்குது. இவன் அதையே பேசிட்டு இருந்திருக்காங்க, யோசுவாவும் இவனும் ரெண்டு பேரும் அதே தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. இது நம்மளுது, கானான் தேசம் நம்முடையது, பாலும் தேனும் நம்முடையது, அவ்வளவுதான், நமக்கு நம்ம வளமான வாழ்க்கை, ஆசீர்வாதமான வாழ்க்கை, இப்படியே பேசிட்டு இருந்திருக்கிறாங்க. பேசிட்டு இருந்து அது நல்லா பதிவாயிடுச்சு. சொல்லுகிறான், நான் போயிட்டு வந்தேன். போயிட்டு வந்து மோசே என்னன்னு கேட்டப்ப நான் சொன்னேன், என்னுடைய இருதயத்திலிருந்து சொன்னேன், என்னுடைய இருதயத்திலிருந்து நான் செய்தி கொண்டு வந்தேன். இருக்கீங்களா? உங்க இருதயம் என்ன செய்தி கொண்டு வந்திருக்கிறது? நிறைய பேருடைய இருதயம் நல்ல செய்தியை கொண்டு வர்றது இல்லை பாருங்க. ஏன்னா நல்ல செய்தியை நம்ம உள்ள வைக்கல இருதயத்தில். நம்மளை என்ன செய்தி சொல்லுங்கன்னா என்ன சொல்றோம்? அதான் பிரதர், ஆறு மாசமா ஒரே பிரச்சனை பிரதர். இதுதான் செய்தியா? இல்லை, அதான் நடக்குதுங்க, நடக்கிற உண்மையை சொல்றேங்க. அப்ப இதுதான் சத்தியமா? இதுதான் பைபிளா? ஹலோ, தலையை பிச்சுக்கலாமான்னு இருக்குதுங்க. அப்ப அது எந்த வசனம்? அது செய்தி சொல்றாங்க பாருங்க. இருதயத்திலிருந்து என்ன செய்தினா, அவங்க இருதயம் இந்த மாதிரி செய்தினால நிறைஞ்சிருக்குது. ஏன்னா கடவுள் சொன்ன எதையுமே கவனிக்கல. ஊர் உலகத்தில் யார் யார் என்ன சொன்னாங்க, வீட்டில் பாட்டியம்மா சொன்னிச்சான், இப்படியே போனீன்னா நீ அவ்வளோதான் முழுகிடுவ, ஒன்றும் இல்லாமல் போயிடுவ, இப்படி தான் உங்கள் தாத்தாவும் ஆனார், நீ அதே மாதிரி தான் போயிட்டுருக்க. பாட்டி சொல்லிடுச்சு, பாட்டி சொல்லு கரெக்டுன்னு அவன் வந்திருக்கிறான். இந்த மாதிரி ஆட்கள் இருக்கிறாங்க பாருங்க. இருதயத்தில் அதை தான் போட்டு நிரப்பி வச்சிருக்கிறாங்க. எங்கள் மாமா சொன்னாருங்க, எங்கள் சித்தப்பா சொன்னாருங்க, எங்கள் தாத்தா சொன்னாருங்க, எங்கள் அப்பா சொன்னாருங்க, எங்கள் ஊரில் சொல்கிறாங்க, எல்லாரும் எல்லாரும் சொல்கிறாங்க. இப்படி இருதயம் என்ன சொல்லுகிறது? உங்கள் இருதயம் என்ன சொல்லுது? ஊரில் எல்லாம் எப்படி சொல்கிறாங்கன்னு இல்லை, எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னு இல்லை, உங்கள் மாமியார் என்ன சொன்னாங்கன்னு இல்லை, இருதயம் என்ன சொல்லுகிறது? நிறைய பேருக்கு பாருங்கள், அவங்க இருதயம் ஒன்றும் சொல்ல, யார் யாரோ சொன்னது தான் அவங்க இருதயத்தில் வந்து சேர்ந்து கிடக்குது. இருதயத்தை திறந்து விட்டுருக்குறாங்க. யார் யாரோ சொன்னதெல்லாம் பதிவாயிருக்குது. கடவுளுடைய வார்த்தைக்கு தங்களுடைய இருதயத்தை திறக்காதனால, இருதயத்தை அதில் வச்சு காக்காதனால அது அங்கே இல்லை.
ஒருவேளை கேட்டிருக்கலாம், பிரசங்கம், கோயிலுக்கு போயிருக்கலாம், படிச்சிருக்கலாம், எல்லாம் பண்ணிருக்கலாம், போயிடுச்சு. படிச்சது கேட்டது எல்லாம் பறந்து போயிடுச்சு. வீட்டுக்கு வந்தோன்னே பாட்டி இப்படி சொன்னோன்னா அது போயிடுச்சு வெளியே. அது போயிட்டு பாட்டி சொன்னது வந்து இப்போ அந்த இடத்த எடுத்துக்கிச்சு, அவ்வளோதான். இருதயத்தில் ஒன்றும் இல்லை. அருமையானவர்களே, நான் சொல்லுகிறேன், இருதயம் சொல்லுகிற செய்தி என்ன? நான் உங்களுக்கு இருதயத்திலிருந்து நற்செய்தி கொண்டு வந்திருக்கிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார், உங்களுக்கு நன்மை செய்வார், உங்களை உயர்த்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களை மேன்மைப்படுத்துவார். நன்மையை தவிர அவர் எதையும் செய்வது கிடையாது. தான் என்னுடைய இருதயம் சொல்லும் நற்செய்தி. இல்லை பிரதர், என் சூழ்நிலை எப்படி இருக்குது? உங்க சூழ்நிலை வேற சொல்லுதுங்க, நான் சொல்றது என்னுடைய இருதயம் சொல்லுகிறது. இருதயம் சொல்றது என்ன பாருங்க. வியாதி சரீரத்தில் இருக்கலாம், பண கஷ்டம் வீட்டில் இருக்கலாம், எல்லாம் இருக்கலாம். ஆனால் இருதயத்தில் எது இருக்கணும்? கடவுளுடைய வார்த்தை இருக்கணும். இது வந்து அதையெல்லாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். இருக்கீங்களா? இருதயம் வந்து எல்லாத்தையும் மாத்துங்க. இருதயத்திலிருந்து ஜீவ ஊற்று புறப்படும் போது அதெல்லாம் அடிச்சிட்டு போயிடும் அந்த வெள்ளத்தில், அதெல்லாம் ஒண்ணுமில்லாமல் போய்விடும். அதனால அதையெல்லாம் பேசாதீங்க. இருதயம் என்ன சொல்லுகிறது? இவன் சொல்றது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இருதயத்திலிருந்து நல்ல செய்தி கொண்டு வந்தேன், இருதயத்தில் உள்ளபடியே அவருக்கு மறு செய்தி கொண்டு வந்தேன். அடுத்த வசனம் பாருங்க. ஆனாலும் என்னோடு கூட வந்த என் சகோதரர் ஜனத்தின் இருதயத்தை கரைய பண்ணினார்கள். ஜனத்தின் இருதயத்தை என்ன பண்ணாங்களாம்? இருதயம் கரைஞ்சிரும் பாருங்க. தப்பான காரியங்களை இருதயத்தில் வச்சீங்கன்னா இருதயம் வந்து அழிச்சிரும் நம்மளை, முன்னேற்றம் இல்லாமல் தடுத்து விடும், நம்பிக்கையை எடுத்து போட்டுரும், அப்படியே ஹோப்லெஸ்னஸை கொண்டு வந்துடும் நமக்கு. நிறைய பேருடைய இருதயம் இன்றைக்கு கரைந்து கொண்டிருக்கிறது. நான் சொல்கிறேன், தடுத்து நிறுத்துங்கள். இருதயத்தை கடவுளுடைய வார்த்தையின் இடமாக மாற்றுங்கள். வார்த்தைக்கு மட்டும்தான் அங்கே இடம், வேற எதுக்கும் இடம் கிடையாது. இருதயத்தை காத்து கொள்ளுங்கள். இருதயத்தை காத்து எப்படி காத்துக்கொள்றது? எப்படி வசனத்தை மட்டும் உள்ள வைக்கிறது? தியானம். கடவுளுடைய வார்த்தையே சொல்லிட்டு இருங்க, கடவுளுடைய வார்த்தையே பேசிக்கிட்டு இருங்க, கடவுளுடைய வார்த்தையே பாடிக்கிட்டு இருங்க, கடவுளுடைய வார்த்தையை கேட்டுட்டு இருங்க, கடவுளுடைய வார்த்தையே கற்பனை பண்ணி கொண்டிருங்கள். அப்படியே பண்ணிட்டு இருந்தா ஆதியாகமத்தில் பதினோராம் அதிகாரத்தில் கர்த்தர் சொன்னது அப்படியே ஆகும். அவர் என்ன சொன்னார்? Whatever they imagine to do will not be restrained from them. அவர்கள் செய்ய நினைத்தது தடைபடாது, யாரும் தடை செய்ய முடியாது. உங்களுடைய சூழ்நிலை எதுவாக இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தையை வைத்து நீங்கள் தியானம் பண்ணி கொண்டு வந்தால், இதையே உங்களுடைய தியானமாக்கினால், சங்கீதக்காரன் அதனால தான் சொல்றாங்க பாருங்க, நடு சாமங்கள்ல எந்திரிச்சு, ரா சாமங்கள்ல எந்திரிச்சு நான் தியானம் பண்றேன்றான். தூங்க மாட்டேங்கிறேன், எந்திரிச்சு உட்காந்துக்கிறேன்றான், தியானம் பண்றேன், படுக்கையில தியானம் பண்றேன், விடியற் காலையில பண்றேன்.
அவனுக்கு அந்த தியானத்தினுடைய மேன்மை புரியுது. ஏனென்றால் இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். புரிஞ்சுக்கிட்டான். சங்கீதமே அதுதான். சங்கீத புஸ்தகமே அருமையான ஒரு புஸ்தகம் பாருங்க. அது நூற்றி பத்தொன்பது சங்கீதம் திருப்பி திருப்பி வாசிங்க. கடவுளுடைய வார்த்தையின் தியானம் ஒரு மனுஷனை என்ன பண்ணுதுன்றது அவன் நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டான். ஏன்னா அந்த வார்த்தையை தியானம் பண்ணியே மேலே வந்த ஆள் அவன். வார்த்தையின் தியானம் பண்ணியே எல்லா பிரச்சனையிலும் தப்பிச்ச ஆள், ஆபத்துலேருந்தெல்லாம் தப்பிச்ச ஆள். வார்த்தையை தியானம் பண்ணியே எதிரிகளெல்லாம் ஒன்றும் இல்லாம ஆக்கின ஆள். வார்த்தையை தியானம் பண்ணியே செல்வந்தனாக மாறின ஆள். வார்த்தையை தியானம் பண்ணியே தன்னுடைய வாழ்க்கையை உன்னதமான ஒரு வாழ்க்கையாக மாற்றின ஒரு மனுஷன். அவன் சொல்லுகிறான், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யாரு? தியானம் பண்ணுகிற மனுஷன் செய்வதெல்லாம். கர்த்தர் சொல்றாரு, நீங்கள் மட்டும் கற்பனை செய்ய ஆரம்பிச்சா அதை தடை செய்ய ஒரு சக்தியும் இந்த உலகத்தில் கிடையாது. அவ்வளோ பெரிய சக்தியை கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் வச்சிருக்கிறார். அந்த கற்பனா சக்தி என்கிறது தியானத்திலே அது மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது. உங்களை நீங்கள் காணுங்கள். எப்படி காணுங்கள்? கடவுள் எப்படி சொல்றாரோ அப்படி காணுங்கள். முற்றும் ஜெயங்கொள்ளுகிறவர்களாய் காணுங்கள். உலகத்தை ஜெயிக்கிறவர்களாய் காணுங்கள். வெற்றி சிறக்கிறவர்களாய் காணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாய் தலையாய் இருக்கிறதை காணுங்கள். வாலாய் இல்லை, கீழாய் இல்லாமல் மேலாய் இருக்கிறதை காணுங்கள். ஆசீர்வாதமாய் இருக்கிறதை காணுங்கள். எத்தனை பேர் காண போறீங்க? அதை கற்பனை பண்ணுங்கள். அது அப்படியே உங்களுக்கு வாழ்க்கையிலே நிஜமாகும்.